Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யுத்த குற்றத்தின் அடையாளமே செம்மணி மனித புதைகுழி. அருண ஜெயசேகரவிடம் விசாரணையை வலியுறுத்தும் சுரேஷ் பிரேமச்சந்திரன். போர்க்குற்றம் இடம்பெறவில்லை, பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு வலுக்கும் எதிர்ப்பு, சுகாஸ் கடும் கண்டனம். தோண்டப்படுகிறது மற்றுமொரு புதைகுழி, அரசாங்க தரப்பு தகவல் தெரிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழுவால் யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள விழிப்புணர்வு வேலை திட்டம். தவறான நடத்தைக்குள்ளாக்கப்பட்ட சிறுமி, இரு இளைஞர்கள் முல்லைத்தீவில் கைது. வெளியானது 2026ஆம் ஆண்டுக்கான பரீட்சைகளின் அட்டவணை. மீண்டும் கொழும்புக்கு திரும்புகிறார் mahinda ராஜபக்ஷ. புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் வெடித்தது பாரிய போராட்டம். அனுர அனைத்து சிறப்புரிமைகளையும் துறக்க தயார், வெளியானது புதிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பொதுமக்கள் பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் அருண் ஜெயசேகர யுத்த குற்றங்களில் ஈடுபட்டாரா இல்லையா என்பதை அறிவதற்கு அவரிடம் விசாரணை முன்னெடுத்தாலே உண்மைகள் வெளிவரும் என APRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். அத்துடன் செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது ஒரு யுத்த குற்றம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை. போரின் பொழுது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்துள்ளமைக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்த குற்றம் இலங்கையில் நடக்கவில்லை என்று கூறுவது ஒரு அப்பட்டமான பொய். செம்மணி புதைகுழி விவகாரம் ஒரு யுத்த குற்றம்தான். அங்கு குழந்தைகள் முதல் பெரியோர் வரை கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது ஒரு யுத்த குற்றம். அதுபோன்று வடக்கிலும் கிழக்கிலும் பொதுமக்கள் பல நூற்றுக்கணக்கானோர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளனர். யுத்தத்தின் இறுதி நாட்களில் பாதுகாப்பு வலயம் என்று கூறிவிட்டு மக்களை அந்த பாதுகாப்பு இடத்துக்கு செல்லுங்கள் என்று கூறிவிட்டு அந்த பாதுகாப்பு இடங்கள் என்று கூறப்பட்ட பகுதிக்குள் மோட்டார் குண்டு மூலம் தாக்கியும் வேறு பல்வேறு விதமான முறையில் தாக்கியும் அந்த மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பது சர்வதேச ரீதியில் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விடயம். அதுவே மிகவும் பாரதூரமான ஒரு யுத்த குற்றமாகும் என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதியமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்தார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றமும் இடம்பெறவில்லை, போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண் ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த போதே சுகாஸ் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றம் மட்டுமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசு இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டுள்ளது. அதனைத்தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என்று கூறுகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கம் அனைத்துக்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த JVP-னர்.
ஆகவே பிரதி அமைச்சருடைய கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கென 29 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முளப்பர் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி நீதவான் விடுத்த உத்தரவுக்கமைய குருக்கள் மட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குருக்கள் மட மனித புதைகுழி அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பான விசாரணை மற்றும் நிதி ஒதுக்கீடு தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 18ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதவானிடம் இது தொடர்பான விசாரணை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த அகழ்வு பணி தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணைக்குழுவால் சர்வதேச ஜனநாயக தினத்தையொட்டி தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் திணைக்களங்கள் பாடசாலைகள் மத்தியில் அறிமுகப்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் நெடுந்தீவு பிரதேசத்துக்குட்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்கும் 16 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் நெடுந்தீவு பிரதேசத்துக்குட்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கான இ-சர்வீஸ் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்தால் விசேடமாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 9ஆம் தேதி உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் வசிக்கும் 15 வயதுடைய சிறுமியொருவரை சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் ஒருவர் வீட்டுக்கு இரவு நேரம் அழைத்துச் சென்றுள்ளார். இதன்போது சிறுமி துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டுள்ளார். சிறுமி துஷ்பிரயோகத்துக்குள்ளாகியமை அறிந்த உறவினர்கள் புதுக்குடியிருப்பு போலீசில் முறைப்பாடு வழங்கியதற்கிணங்க குறித்த சிறுமியை துஷ்பிரயோகப்படுத்திய குற்றச்சாட்டில் 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் வீட்டின் உரிமையாளரான 23 வயதுடைய இன்னும் ஒரு இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணையின் பின்னர் தடயவியல் போலீசாரின் அறிக்கையுடன் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குரிய பரீட்சை அட்டவணையை கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்குரிய கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9 அன்று நடைபெறும். அத்துடன் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை அடுத்த ஆண்டு டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 17 வரை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமன்ன தெரிவித்தார். தேவையான வசதிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் mahinda ராஜபக்ஷ மீண்டும் கொழும்புக்கு திரும்ப உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசாங்கத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் சஞ்சீவ் எதிரிமன்ன சுட்டிக்காட்டினார். மேலும் mahinda ராஜபக்ஷவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். பிரிட்டனில் புலம்பெயர்வுக்கு எதிராக 1.5 லட்சம் பேர் சேர்ந்து மாபெரும் பேரணியை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று சனிக்கிழமை இந்த மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீவிர வலதுசாரி ஆதரவாளரான டாமி ரொபின்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் 1.5 லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் ஈடுபட்ட சிலர் காவல்துறை மீது தாக்குதல் நடத்தினர். கூட்டத்துக்குள் இருந்து காவல்துறையினர் மீது போத்தல்களை வீசியதில் 26 பேர் காயமடைந்தனர். அதைத் தொடர்ந்து அமைதியை சீர்குலைத்தல், வன்முறை தாக்குதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் 25 பேர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த பேரணியை குறிப்பிட்டு பேசிய டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரிட்டன் அரசை கலைக்க வேண்டும் என்று கூறினார். போராட்டக்காரர்களுடன் காணொலி அழைப்பில் பேசிய எலான் மஸ்க், நீங்கள் வன்முறை தேர்ந்தெடுத்தாலும் இல்லாவிட்டாலும் வன்முறை உங்களை தேடி வருகிறது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஓய்வு பெற்ற பிற்பாடு ஒரு நொடி கூட பயன்படுத்தாமல் அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்க தயாராக உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இந்த விடயத்தினை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரியப்படுத்தியுள்ளார். அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் ஜனாதிபதியின் முடிவின் விளைவாக முன்னாள் ஜனாதிபதிகளும் அனைத்தையும் விட்டுக் கொடுக்க வேண்டியுள்ளதாக அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நிறைவேற்றியதனூடாக அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் தன்னுடைய முடிவை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க எடுத்துக்காட்டியதாக நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். இதுவே உண்மையான கதை என்றும் அவர் இதன்போது மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.